நண்பர்களே, தேனி வளர்ப்பு கத்துக்கிட்டு வீட்டிலிருந்தபடியே கணிசமான முறையில சம்பாதிக்கலாம். தேனி வளர்ப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டிலிருந்தே கத்துக்கலாம். வீட்டிலிருந்தே நீங்க வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிக்கலாம். நல்ல பொருள், நாலு பேர்த்துக்கு உதவி செய்றீங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க. தேனி வளர்ப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஐந்து மணி நேரம் ஐந்து நாள் ஒதுக்கிட்டீங்கன்னா தேனி வளர்ப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். நிறைய பேர் கலந்துக்கிட்டு சிறப்பாக தேநீர் வளர்த்து அருமையா நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. நீங்களும் கலந்துக்குங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் திருமதி ஜோஸ்வினா அவர்கள்.
இந்த வகுப்பு ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியுங்க. அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில், இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல, இல்லை சர்ச் பட்டனில் போய் பி ஃபார்மிங் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட டேட்டெல்லாம் வரும். ஒரு விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னென்னா ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்க முடியுமோ கொடுத்து டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, தேனி வளர்ப்பை வீட்டிலிருந்து கற்றுக்கொண்டு நீங்கள் சுயசார்பு வாழ்க்கையில் தேனி வளர்ப்பின் மூலமாக சம்பாதித்து நிம்மதியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.